யூடியூப்பாடா இது? இது யூடியூப்பா இது? அம்மா, இப்போதான்டா கிழிச்சு கிளி எத்தனை தடவைடா கிழிக்கிறது? டார் டாராக கிழிக்கிறேன். சப்பா, அவளுக்கு அவளுகளையே கிழிச்சிக்கிறாளுங்க. இவ அவ சூத்த கிழிக்கிறா, அவ இவ சூத்த கிழிக்கிறா. இது ரெண்டு பேரும் கிழிக்கிறதுனா அவள் வீட்டுக்குள்ளே கிழிச்சிக்கலாம். அவளுக்கு எங்கேயாவது போயிட்டு எங்கேயாவது தலைமுடியை பிடிச்சிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு விழுவலாம். யூடியூப்பில் பப்ளிக்கில் போட்டு போட்டு மக்களுடைய தாலி அறுக்கிறதே இந்த தேவடியாளுகளுக்கு வேலையாக போச்சு. இப்போ போட்டிருக்கா ஒரு ஷார்ட்ஸ், இப்போ தாண்டா போட்டேன் வீடியோ. இந்த நார முண்டையை நார கிழிச்சி. அது யாரா உதயா? இவ புருஷனை அவ வச்சிருக்கா, அவ புருஷனை இவ வச்சிருக்கா. பாலகணேசனு எங்கேயோ ஓடிட்டான். இப்போ இவ சொல்கிறா உதயான்னு ஒருத்தி. அட கடவுளே, Sun TV, Zee Tamil, Vijay TV இந்த சீரியல்லாம் தோற்று போயிடும்டா சாமி. அதுலேயாவது குடும்ப கதையாக நல்ல ஏதாவது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இவளுக இவ படுத்ததை அவ படுத்ததை, அவன் இவளை அவன் வச்சுருந்தது, அவளை இவன் வச்சுருந்தது, இவன் எத்தனை மணிக்கு வந்து படுத்தான். ஐயோ நார முண்டைங்களுக்கு ஒரு அழிவு காலம் வரமாட்டேங்குதே கடவுளே. அப்பா முடியலடா சாமி. இந்த நாரா முண்டை ஏற்கனவே அந்த தேவடியா பையன் என்ன தான் பண்ணுறான்? இந்த கூணு விழுந்த கிழமை மண்டையை போட்டால் தான்டா சரியாக வரும். அந்த சிக்காங்கிற ஒரு தேவடியா பையன் பண்ணுற வேலையில் இந்த ரெண்டு தேவடியாலையும் அவுத்து விட்டுட்டு இவளுக்கு என்னன்னா இங்கே நார் நாராக கிழிச்சிக்கிட்டு இருக்காளுக. இவன் என்னன்னா இப்போ புதுசாக ஒன்று சொல்கிறான், சுமிக்கு கள்ள புருஷன் யார்? உதயம் அவன். அது யாரா புது உதயம்? உதயம் புது உதயம் உதயா. அடியே கூணு விழுந்த கிழட்டு முண்டை சுமி அவ தான் சொல்கிறா. அவளே கள்ள புருஷன், ஓம் புருஷனை அவ வச்சிருக்கா. பால கணேசனா பால விநாயகமா அவனை துரத்தி விட்டுட்டு இவனை வச்சிருக்கா. அந்த பத்தினி வந்து உன்னைய சொல்கிறா, நீ கள்ள புருஷனை வச்சுருக்க அப்படின்ட்டு. இது என்னங்கடி இது? இது என்னங்கடி இது யூடியூப்பு? இளவெடுத்த முண்டையெல்லாம் உங்களுக்கு ஒரு சாவு வர மாட்டேங்குதே ஆண்டவா. இந்த ரெண்டு நார முண்டையும் ஏதாவது அல்பாயுஸ்லையாவது போய் தொலையலாமே, யாராருக்கோ சாவு வருதே. அவன் முகரையை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுங்கிற பேரில் அந்த கூணு விழுந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு அந்த சுமிங்கிற ஒரு தேவடியா அவன் ஒரு பக்கம், இந்த ஆம்பளை மூஞ்சி குதிரை மூஞ்சி பண்ணி சுத்த வச்சுக்கிட்டு இந்த ஒரு தேவடியா பப்பு, அதில் வேற பப்பு பப்புன்னு.
நாயை விட்டு மூஞ்ச நக்க விட்றா. கீழே ஒரு நாய் படுத்துருக்கு, டாபர் மாமா. அவனை சொல்கிறா, அவளே சொல்கிறா, நம்ம என்னத்தை திட்டுறது, அவளே சொல்கிறா. அந்த கிளி கிழிக்கிறா அந்த தேவடியா பேல. அவனாம் நல்ல தாய்க்கு பிறந்திருந்தானா அவன் வந்து உயிரோடவே இருக்கக்கூடாது. அந்த கூத்தியா முண்டையே அவனை ரெண்டு பேருமே வச்சு கிழிக்கிறாளோ டாரா. அவன்லாம் சோத்துல உப்பு ஊறான். என்ன சொல்கிறது, கிழட்ட முண்டப்பை எப்படியெல்லாம் திட்டு வாங்குறான். அவ்வளோ கவட்டக்குள்ளேயே கிடந்துக்கிட்டு அவ்வளோ காரி காரி கழுவி கழுவி கஞ்சி அடித்து ஊற்றுறாளுவோ, அதை நக்கிக்கிட்டு திங்கிற நாதாரி நாய் இவன். இவன்லாம் என்ன ஜென்மம். ஏண்டா சிக்கா, சுமிக்கு வந்து ஏதோ உதயாவாமேடா, அது யார்ரா? இது லிஸ்ட்லேயே இல்லையேடா, புதுசாக வந்திருக்கடா உதயா. அவன் யார்றா அவன்? ஐயையோ, லிஸ்ட்டு பெருசாலாம் போகுது. போவோம் உங்கள் லைஃப்பில். ஏன்டா 80 வயசுலேயே இத்தனை பேர் வெளியில் வருதுன்னா, நீங்கள்லாம் அந்த காலத்தில் என்னென்ன பண்ணியிருப்பீங்க? 40 வயசு 30 வயசுலலாம். அட கண்டார கழிச்செல்லாம் போகிற சனியனுங்களா, உங்களுக்கு எவனுக்கோ HIV வருது, என்னென்னமோ குஷ்ட நோய், இந்த நோய் அந்த நோயெல்லாம் வருது. மூதேவிங்களுக்கு வரமாட்டேங்குதே. வந்திருக்கும், ஆனால் வெளியில் காமிச்சிக்கிறது கிடையாது. அதான் மூஞ்சி சுருங்கி போயிடுச்சு எல்லாத்துக்கும். கடவுளே, ஹார்ட் அட்டாக்கை கொடு, ஹார்ட் அட்டாக் கொடு. எனக்கு இல்லை, அவங்களுக்கு. பார்க்குற எங்களுக்கே படக்கு படக்குன்னு அடிக்குது. டெய்லியும் இவ அங்கே படுத்தா இங்கே படுத்தா, இவ அவனை வச்சுருந்தா அவள் அவனை வச்சுருந்தா. அடடடடடடா. நீங்கள் கேட்கலாம், நீ எதுக்கு அவங்க வீடியோவை போய் பார்க்குற? நாங்களாடா பார்க்குறோம். எங்கே சுற்றினாலும் ஏதாவது ஒரு முண்டப்பையை எடுத்து இவளுக வீடியோவில் போட்டுறானுங்க அவனுங்க வைரலுக்கு. அது சுற்றி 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 வந்துடுது. இதெல்லாம் அப்போவே ஒளியும்னு நினச்சேன். இதுங்கெல்லாம் ஒளியாது, ஒளிய வைக்கணும். காலையிலேயே இப்படி உட்காந்துருக்குன்னு பார்க்குறீங்க. நல்லா எக்ஸசைஸ் பண்ணிட்டு நல்லா கம்பீரமாக உட்காந்து இப்போ தாண்டா பழைய சொத்தை எடுத்து வச்சேன். இந்த மூதேவி முண்டை வீடியோவை அனுப்பிவிட்டு, இந்த பாருங்கள் சுமி வந்து உதயான்னு ஒருத்தியை வச்சுருக்காங்க. ஏண்டா புதுசாக வாடா இது? இன்னும் என்னென்ன பேர்லாம் வரும்? உதயா வந்திருக்கு, அடுத்து சீனிவாசன் வரும், அடுத்தது மகேந்திரன் வரும், கஜேந்திரன் வரும், அடுத்து தர்மா வரும், இன்னும் என்னென்னமோ பேர்லாம் சொல்ல போகிறாளுவோ. இதுலேருந்து என்ன தெரியும் தெரியுமா? அவளுகளே கிழிச்சிக்கிறாளுங்க. அதை ஏன் எடுத்து யூடியூப்பில் போடுற ஆளுகள்னு தான் தெரியல. அதுக்கு தான் நான் டாராக கிழிச்சிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் கமெண்டில் கிழிக்கிறீங்க. இந்த தேவடி ஆளுகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி சீக்கிரம் வரும் ஃப்ரெண்ட்ஸ், வேறு வழி இல்லை. நல்ல கம்பீரமாக பேசிக்கிட்டு இருந்த எனக்கே மூச்சு வாங்க வச்சுட்டாளுவலப்பா. இவன் யாரோ புதுசாக உதயா, இப்போ அவள் வந்து பதில் கொடுப்பான். அந்த உதயா இருக்கானடி, அவன் என் கள்ள புருஷன்டி, நீ உனக்கு வந்துட்டு அந்த மதுரை பஸ் ஸ்டாண்டில் ஒருத்தன் இருந்தானடி ராஜேந்திரன்ட்டு, அவனை வச்சுருந்தியடின்னு அவ சொல்லுவான். இவ என்ன சொல்லுவா, நீ அந்த முக்கு ரோடு, மதுரை முக்கு ரோட்டில் அந்த இரும்பு கடை வச்சுருந்தானே அந்த மகேஷு, அவனை வச்சுருந்தியாடின்னு இவ சொல்லுவாள். இப்படி இவளுக்கு மாற்றி மாற்றி இந்த யூடியூப்பை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாளுவோ. நம்மளும் பார்த்துக்கிட்டு இருப்போம்னு நினச்சிக்கிட்டு இருக்காளுவளோ. அடியே கிழட்ட முண்டைகளா, ஏண்டி கிழட்டு வயசுலேயே உங்களுக்கு இந்த அரிப்பு எடுத்தா யூத்து வயசில் நான் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ், தலையில் துண்டு போட்டுக்கணும், வேறு வழி இல்லை. காலையிலே தரித்திரியம் பிடிச்சவளோ மூஞ்சில் முழிச்சு அப்படித்தான் இருக்கும். சரியா? அந்த தேவடியா போய் சோறு தான் திங்கிறானா என்னத்தை தான் அவளுக்கு மூத்திரத்தை ரெண்டு மூத்திரத்தையும் மடக்கு மடக்குன்னு காலைல குடிச்சிட்றான் போல இருக்கு. அந்த கிளி கிழிக்கிறான் அந்த கருப்பி முண்டை ஆம்பளை மூஞ்சி. அவன்லாம் வந்து வெக்க ஒன்றுமே இல்லாமல் சூடு சொரணை இல்லாத தேவடியா உட்காந்து சோத்தை தின்னுட்டு இருக்கா. அவள் செருப்பால் அடிக்கிறா, அந்த கேள்வி கேட்குறா. இன்னும் இன்னும் படுக்கிற அதெல்லாம் வந்து நடந்து அதெல்லாம் இன்னும் போடுறதுக்கு வைரல் ஆகணும்ல, காசு வேணும்ல, அதெல்லாம் நடக்கும். இவன் என்னத்த பண்ண போகிறான்? உட்காந்து நக்கிக்கிட்டு கிடப்பான். நக்கு பையதை நக்கி நக்கி என்னத்த சொல்கிறது. சுமி கூணு விழுந்த மூஞ்சி சுமி, அது யாரடி இது? உதயா அவன் யாரடி? என்னங்கடி போங்கடி, இப்படி முக்கி முக்கி போராடுறீங்களேடி உங்களுடைய அந்தரங்க விஷயத்தெல்லாம் போட்டு. அது பப்ளிக்கில் மக்கள் மத்தியில். போடுங்க போடுங்க, எவ்வளோ நாளைக்கு நீங்கள் ஆடுறீங்கன்னு பார்ப்போம். கிழட்டு முண்டை மூதேவிகளா. சரியா? போதுண்டியப்பா. அடுத்தது என்ன எவன் வெளியில் வர்றான்னு பார்ப்போம். இப்போ உதயா வந்திருக்கான், அடுத்தது எவன் வர்றான்ட்டு அவள் வாயில் அவள் சொல்லுவாள். இந்தா இப்போ கிளப்பி விட்டால உன்னைய, நீ இப்போ என்ன பண்ணுவ? காலையில் வெத்தலை பொட்டி மேக்கப்லாம் மூஞ்செல்லாம் இந்த டெங்கரிங் பட்டி டிங்கரிங்லாம் அடிச்சுட்டு இந்த சுருக்கத்தெல்லாம் மறைச்சிட்டு வந்துட்டு உன் முகரக்கட்டை வச்சுட்டு நீ ஒரு பக்கம் வந்துட்டு இனிமேல் சொல்லுவ. இதாண்டி நடக்குது. இப்போ தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் நான் எதுக்கு இந்த மாதிரி பேசுகிறேன்ட்டு? எனக்கு என்ன அவசியமா? இந்த தேவடியால கமாண்டெல்லாம் அடக்க முடியாது. இவளுகளுக்கு வீடியோ போட்டால் தான் இவளுக்கு நினச்சிட்டு இருக்காளுங்க எனக்கு ஒரு சேனல் மட்டும்தான் இருக்குன்ட்டு. நிறைய சேனல் இருக்குது, எல்லாத்துலேயும் போட்டோம்னா எல்லாத்துலேயும் டாராக கிழிஞ்சிக்கிட்டு இருக்கும். போதும், இவளுகளுக்கு ஒரு சேனலில் வச்சு கிழிக்கிறதே போதும். அடுத்தடுத்த சேனலில் நான் வந்தேன்னா அவ்வளோதான், டாராக கிழிஞ்சிக்கிட்டு இருக்கும். அது ஆல்ரெடி மதுரைக்கார பசங்க கோவத்தில் தான் இருக்கானுங்க. இந்த தேவடியா போய் ஏப்பா ரோட்டுக்கு வந்தானா காரி மூஞ்சியில் துப்பாதீங்கடா, அவன் பக்கத்துலேயே போகாதீங்க. சரியா? இப்படிப்பட்ட கேவலங்கட்ட பொழப்ப அந்த கருப்பி வீட்டில் மூத்திரத்தையும் அவள் பீயையும் தின்னுக்கிட்டு அலையிற அந்த தேவடியா மகன் சிக்கா. தூ கருமம். போங்களா. உதயா உதயான்னு சொல்கிறா. இப்போ அடுத்தது எவனை இவ சொல்ல போகிறான்னு தெரில. நான் பாத்ரூம் போகிறேன், எனக்கு வயிற்ற வலிக்குது. போயிட்டு வந்துட்டு நல்லா கக்கூஸ் போய் ஃப்ரீயாக வந்துட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன். பாய்.